எல்லாம் இந்த இந்த அரசாங்கம் உயர்த்தாத ஏதாவது ஒரு ஏரியாவை சொல்லுங்க. டாஸ்மாக்ல கூட ரேட் எல்லாம் ஏத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா, இவர் பெரிய சீன பிரதமர், நான் இந்திய பிரதமர். நமக்குள்ள எல்லா பிரச்சனை அதை ஒப்பந்தம் பண்ணிக்கணும். எந்திரிச்சு வாடா பிச்சைக்கார நாய.
எல்லா பிரச்சனையோட என் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? ஹலோ நில்லுங்க.
டாஸ்மாக்ல கூட ரேட் எல்லாம் ஏத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க.
அதுதான் உன் பிரச்சனை. நேக்கு தான் தெரியுமே ஓய் நீ எங்க வரன்னு. இவருக்கு நம்ம குஷ்டு தூங்குறதுலாம் ஒரு ப்ராப்ளம் இல்ல.
கரெக்ட்டுங்களா? வேற அந்த தம்பி கரெக்டா தலையாட்டுற.
சம்பந்தம் இல்ல.
சிரிக்காத மாப்ள, எரிச்சல் வருது. எரிச்ச மயிராத்தாதான் கடுப்பாயிருவேன்.
அந்த அளவுக்கு ஏறி போச்சு. எங்க ஆபீஸ்க்குள்ளேயே வா.
பார்த்தா எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் வந்து பாருங்க, பளிச்சுன்னு தெரியும்.
அட பாவி, உங்களுக்கு தெரியாம போச்சே.
என்ன
எங்க ஆபீஸ்க்குள்ளேயே வா.
இது தெரியாம அவனை குடிக்காரன் அடிஷனா இருக்கான், இவன் எப்படி இருக்கான், அவன் எப்படி இருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கமே. என்னடா ஏ
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேக்குறது பதில் இவங்கிட்ட சொல்றேன்.
என்ன தம்பி இது?
தெரியாத மாதிரி கேப்பியே.
என்ன தம்பி இது?
இப்படி மக்களுக்காக சேவை செஞ்சு என் உடம்ப கரைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலே கோரிக்கை நிறைவேற்றி தீரணும்.
யூனியன் பிரச்சனையா? கைய கீழே போடுறா ஓனாய்க்கு பிறந்தவன.
என்ன தம்பி இது?
இங்க வா. எல்லாம் போதையில இருக்க மாதிரி இருக்கு, ஆனா ஸ்மெல் வர மாட்டேங்குது. டேய், என்னடா ஓட்காட்கா எதுவும் அடிச்சிருக்கீங்களா?
இல்ல, இழுவைய இழுத்துட்டு.
ஓஹோ, கஞ்சா அடிச்சிருக்கீங்களாடா?
பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளை உள்ள வந்துடுறாங்க.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னம்மா
வந்துருச்சு பாருங்க.
பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளை உள்ள வந்துடுறாங்க.
ஏண்டா இது என்ன சினிமா தியேட்டரா? எட்டி மிதிச்சேன்னா நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உன் அட்டகாசம் தாங்க முடியல. உரி கட்டி தொங்குதல்ல, அதுல இருக்கிற சட்டி இறக்கி வச்சுட்டு உன்னை உட்கார வச்சு மிதிச்சிருவேன். போடா.
இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா வைக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது.
டேய் ஜம்பலக்கடி பம்பா குழப்பாதடா, இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா.
ஐநூறு கிலோ கஞ்சாவை வீட்டில் பதுங்கி வைத்திருந்த அவர் போலீசிடம் பிடிபட்டார்.
ரொம்ப வேதனையா இருக்குதுங்க.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
இன்னும் கொஞ்ச நாள் போனா ஆபீஸ்ல கஞ்சா வைக்கிறேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்குது.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
பிஜேபி மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறது, ஏடிஎம்கே பாஜக மூத்திரத்தை.
எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா? அதுதான் நம்ம டேலண்ட். இப்ப பாரு, வசமா ஆப்பு சொல்றேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இவரு போய் முதலமைச்சர்கிட்ட சொன்னாராம், சின்னவருக்கு வந்து போலீஸ் இலாக்கா கொடுங்க, அவர் நல்லா பண்றாரு அப்படின்னு.
இந்த கிளின்டன் சொல்லியே கேட்கல, மண்டையில பேசிக்கிறா மரியாதை.
அவர் ஸ்டாலின் கேட்டு அவர் சொன்னாராம், நான் கொடுத்துட்டு இருக்கிறோம்ல ஒண்ணு ஒண்ணா அப்படின்னு. இதெல்லாம் வந்து கேட்கிறவன் வந்து கேனப்பயலா இருந்தா கடப்பாறை காத்துல பறந்து எஸ்டிடி பூத்துல சொல்லுவோம்.
गंगा ने मुझे बुलाया है। आज मुझे लगता है कि
மறக்குமா நெஞ்சம் மனசுல சலனம்.
माँ गंगा ने मुझे
நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேன தந்தா என்ன ஆகும்? நெஞ்சுக்குள்ள நச்சரிக்கும் பட்டாம்பூச்சிக்கு தேன தந்தா என்ன ஆகும்?
மாமா மாமா
எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பதினெட்டு வயசு கீழே குழந்தைங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது. நீங்க சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சிட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கிற எல்லா தெருவுக்கு போய் மோடி தாத்தா வேண்டும் என்று நீங்க சொல்லணும்.
ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
எல்லா ஜாதியினரும் அர்ச்சர்லா வந்து நாங்க வரவேற்றோம். Temples have to go back to the community to sustain itself. இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார்.
அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
ஹிந்து சமுதாயத்துல சாதி என்பது கிடையாது.
உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உனது சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உன்னுடைய ஜாதிக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ பண்ண, அதான் தர்மம்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்
வீட்டுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார்.
தங்களுடைய கை காசை போட்டு வேலை செய்யறாங்க.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
அவங்க பெட்ரோலுக்கு பணம் போட்டுக்கிட்டு
டிஎஸ் சம்பளத்தை என் கூட படித்த பசங்க மூணு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க.
டீ குடிக்கிறனா கூட சொந்த காசுல டீ குடிப்போம், டீ குடிப்போம், டீ குடிப்போம், டீ குடிப்போம்.
அவன் இந்த மண்ணை விட்டு உயிரோட போக கூடாது.
வேண்டாம் அரவிந்த், is too powerful. அவனை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது.
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா?
ஏக்கா அப்ப மச்சான் மஞ்சமாக்காண்டாக்கா.
வணக்கம் மோடிஜி, என்ன பதட்டத்துல இருக்கீங்களா?
ஐயா ஐயா ராசா ஐயா, என் செல்லம் என் தங்கம். ஆமா, உனக்கு எப்படி பாத்தீங்க?
எப்பவும் பூட்டின ரூமுக்குள்ளதான் அதானி அம்பானி பேரெல்லாம் சொல்லுவீங்க. முத முறை இப்ப வெட்ட வெளியில அதானி அம்பானின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. டெம்போல காசு வர்றதா பேசுறீங்க.
என்ன பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுறீங்களா?
ஒரு ஊருக்காரன் நான் இப்படி எக்கச்சக்கமா மாட்டிட்டு நல்லா வாப்பா இருக்கு.
ஒன்னு பண்ணுங்க, உடனே இடி சிபிஐ ஏவி விசாரணை நடத்த சொல்லுங்களேன்.
அவன் சிக்கி திக்கி திணறி தெரிச்சு ஓட போறான் பாரு, அப்ப தெரியும் யார் ஜோக்கர்.
ஓ, அவன் பீட்டர்ல வீக்லடா. ஆஹா, என் வயித்துல பீர வாத்தியம்மா பீர வாத்தியே.
மக்களே, நான் மறுபடி சொல்றேன், மோடிஜி இவங்களுக்கு எவ்வளவு காசு சேர்த்து கொடுத்துருக்காரோ அதே அளவு நாட்டு மக்களுக்கு நாங்க கொடுக்க போறோம்.
தெய்வமே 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 தெய்வமே. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனு கேட்டுச்சாடா?
மகாலட்சுமி திட்டம், முதல் வேலை உத்தரவாத திட்டம், இதெல்லாம் அமல்படுத்தி நாட்டில் கோடான கோடி லட்சாதிபதிகளை உருவாக்க போறோம்.
அப்புறம் என் கௌரவம் அந்தஸ்து என்ன ஆகுறது? இந்த ஊருக்குள்ள ஒரு வே மதிப்பானா என்னையா?
இவங்க இருபத்தஞ்சு கோடீஸ்வரர்களை உருவாக்குனாங்க, நாங்க கோடான கோடி லட்சாதிபதிகளை உருவாக்க போறோம்.
இங்க பாரு, நல்லா நாம இங்க இருப்பா, இங்க பாரு, பிடிக்கல ஊரை விட்டு போயிடுறேன். இங்க பாரு,
இங்க ஒழுங்கா கட்டுற நாயே. டேய்,
சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் தலைமையத்துல தேசிய கொடி ஏற்றப்பட்டதா இல்ல ஆர் எஸ் எஸ் அதிகாரப்பூர்வ நாளிதழ் ஆர்கனைசர்ல ஆதரித்து எழுதப்பட்டதா? எதிர்த்து எழுதப்பட்டதா?
அவர் வந்து ஆர் எஸ் எஸ் கலந்துகிட்டதா பதினெட்டுல கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டதுனால பதில் சொன்னீங்க. நீங்க எனக்கு வேற சில கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, நிறைய வேலை இருக்கு.
குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஓட்டு மேல ஏறி சொல்லு.
சீரியஸா சொல்றேன் மேம்.
நான் சீரியஸ் வர தயாரா இல்லப்பா.
நான் வரேன், என்னுடைய முடிச்சிட்டு அப்புறம் கேளுங்க. என்னதை முடிச்சிட்டு அப்புறம் கேளுங்க.
தேசிய கொடி ஏற்றப்பட்டதா ஆர்கனைசர் இதெல்லாம் ஆதரித்து எழுதப்பட்டதா? சிம்பிள் கேள்வி.
அதெல்லாம் கெட்ட வார்த்தை, கமெண்ட் இருக்கேன்.
இப்பதான் புரியுது. என்ன ஒழுகு ஒழுகு ஒரு தலை, கழுத்துல ஒரு கொட்டை, அரை ட்ரௌசரு, கூட இந்த நாயை புடிச்சிட்டு போனா எவன் உன்ன மஞ்சமாக்கான்னு சொல்லாம இருப்பா.
என்னுடைய கருத்து பாதியில தொக்கி இருக்குது, அது முழுக்க சொல்றதுக்கு
முடிச்சுட்டு கூட சொல்லுங்க.
நான் என்னென்னமோ நினைக்கிறேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
தேசிய கொடி ஏற்றப்பட்டதா இல்லையா? ஆர்கனைசர்ல எதிர்த்து எழுதுனாங்களா இல்லையா?
தேசிய கொடி ஏற்றப்படவில்லை என்பதாகத்தான் எதிர்க்கட்சிகள் எல்லாம் சொல்லுகின்றன.
துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்னுடைய சிற்றறிவுக்கு அது என்ன என்று எனக்கு தெரியாது.
தெரியாதா?
ஆத்தாடி ஆத்தாடி காத்தாடி
தெரியாது.
நீங்க ஆர் எஸ் எஸ்ல எவ்வளவு காலமா இருந்திருக்கீங்க எனக்கே தெரியும்.
நான் என்னுடைய அது இருபத்தஞ்சுல இருந்துங்க. இப்ப தேசிய கொடியெல்லாம் ஏற்றுக்கொண்டு தானே இருக்கிறாங்க.
நான் நாற்பத்தி ஏழுல கேக்குறேன்.
எனக்கு அப்ப தெரியாதுங்க, எனக்கு நான் படிக்கவும் இல்ல.
அண்ணா, இந்த மாதிரி அக்கேஷன்லாம் விடக்கூடாதுன்னு. ஆமா, இந்த காலத்துல படிச்சவியாவே பொறுக்கியவேன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணே. பாத்துட்டு
கோபப்படுறான் சீமா, பயங்கரமா கத்துறான். என் குணம் அப்படி, நான் பிறந்தது அப்படி. பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்திருக்கு, தொட்டு வச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நாக்கு நம்ம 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 சுறுசுறுன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இளையாங்குடி மருத்துவமனையில் பிறந்தவொடனே நர்ஸு விரல கடிச்சிட்டேன். எங்க அம்மா சொல்லிருக்காங்க, பிறந்தவனே நர்ஸு விரல கடிச்சவன். அந்த பழக்கம் இது வரைக்கும் எதையாவது ஒன்று, ஒரு மீனோ கறியோ நண்டோ நான் ஏதோ ஒன்று இருக்கணும். இது ரொம்ப கஷ்டம் ராஜா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
சாராயத்தை தொட்டு வச்சதுக்கு பதிலா கள்ளிப்பால தொட்டு வச்சிருக்கலாம். எங்க காதுகள் தப்பிச்சிருக்கும். காதுகள் பாவமில்லையா?